கண்டென்ட் நான் சொல்கிறேன். நம்ம சேனலை மூட போகிறோம்.
ஆமாம், ஈவினிங் ஆச்சுன்னா ஆஃபீஸை மூட்டு தான் போவோம்.
We are going to shut down the channel
Y
அப்படின்னு நாடகம் ஆட போகிறோம்.
எல்லா ஷோவும் அப்படி தானே பண்ணுவோம் நம்ம சார். ஆமாம் சார், சேனல் மூடிடலாம் சார். அப்புறமா அம்மாலாம் ரொம்ப ஆபத்து சார்.
மூடலாம் கூடாது, மூட போகிறோம், சொல்ல போகிறோம், நாடகம் ஆட போகிறோம்.
ம்
என்ன தெரியுமா தலைப்பு?
ம்
உயிரை பயணம் வைத்து இந்த சேனலை நடத்தணுமா?
பணையம் பணையம்.
ஆ, இந்த உயிர்.
வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். இன்று நம்மோடு வரலாற்று ஆய்வாளர், அரசியல் விமர்சகர் தோழர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் சதீஷ்.
சவுக்கு சங்கர் ரொம்ப கனத்த இதயத்தோட அந்த பேட்டியை ஆரம்பிக்க வேண்டியிருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகையாளர் தன்னுடைய மீடியாவை மூடிக்கொண்டு கிளம்புவதாக, அதாவது நான் இதோட ஷட் டவுன் பண்ணுறேன் என்னோட சேனலை, ஒரு யூடியூபராக ஒரு ஊடகவியலாளராக இந்த தமிழ்நாடு அரசியலில் எனக்கு பாதுகாப்பு இல்லை, இங்கே வந்து ஊடக சுதந்திரம் இல்லை அப்படின்னு ஷட் டவுன் பண்ணிட்டு போறாரு. இது இதற்கு வந்து அவர் கடந்த வாரம் அவர் வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வு காரணமாக இருக்கலாம், இதற்கு முன்னாடி பல கேஸ்கள் நடந்திருக்குது, அதுவும் காரணமாக இருக்கலாம். இது உண்மையிலேயே அவர் க்ளோஸ் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி வேற எதுவும் நாடகம் இருக்கும்? இல்லை ஏன்னா அவர் குறித்த பார்வை எத்தனை மாதிரி விமர்சனங்கள் கமெண்ட்ஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இப்படிதான் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு நினைக்கிறேன். அதுல ஒரு ஃபேமஸான டயலாக், கருப்பன் குசும்ப தீபாவளி பர்ச்சேஸுக்கு அடிய போடுறான் பாரு அப்படின்ற மாதிரி இந்த கருப்பனும் குசும்பன் தான் சொந்த ஆபீஸுக்கு அடிய போடுறான்னு தான் சொல்லணும். எனக்கு யாரும் வாடகை வீடு தர மாட்டாங்க.
ஆமா, அவரோட வீடியோல அவர் இது என்ன சொல்றாருன்னா, நம்ம வாடகை இருக்கோம், வீடும் வாடகையில இருக்குது, ஆஃபீஸும் வாடகையில இருக்குதுன்னு சொல்றாரு.
இந்த வாடகை இல்லை, அதாவது என்னன்னா எனக்கு சொந்தமா வீடு இல்லை, எனக்கு சொந்த ஆபீஸ்க்கு சொந்தமா பில்டிங் இல்லை, எனக்கு யாராவது ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு தான் அர்த்தம்.
இது இது ஏதோ அர்த்தம் இருக்குதுங்கிறீங்களா? அப்போ அவர் இது வந்து முழுசா முடிச்சுட்டு போகலன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் முடிச்சுட்டுலாம் போக மாட்டேன். இது ஒண்ணு தானே தொழில். அவர் தொழிலே என்னங்க, எக்ஸ்டார்ஷன். எக்ஸ்டார்ஷன்னா மிரட்டி பணம் பிடுங்குதல். எக்ஸ்டார்ஷன் பல வகைப்படும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்தரங்க வீடியோ வச்சுக்கிட்டு மிரட்டுவாங்க. ஒரு சிலர் அவர்கள் செய்த ஏதாவது ஃப்ராடு வேலைகளை வச்சுக்கிட்டு மிரட்டுவாங்க. ஜி ஸ்கொயர்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, காசாகிரண்டில் காசை வாங்கிட்டு ஜி ஸ்கொயரை மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஜி ஸ்கொயர் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க,
கோர்ட்ல இவர் மன்னிப்பு கூட கேட்டார் இல்லையா?
அவ்வளோதான். இவரு உங்களுக்கு தெரிஞ்சது ரொம்ப சிம்பிள். அதிகபட்சம் கோர்ட்டில் போய் ஒரு மன்னிச்சுக்கிங்கன்னு ஒரு அஃபிடவிட் கொடுத்தா விட்டுருவாங்கன்னு தெரியும். ஐயா தெரியாம பேசுறேன், எதையும் மனசுல வச்சுக்காதீங்க, உங்க வீட்டு பிள்ளையார் நினைச்சு மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு வந்துட வேண்டியது. இது ஒரு இடத்துல இல்லைங்க, எல்லா இடத்துலையும். ஒரு முக்கியமான அமைச்சரை பத்தி ஒரு பிரச்சனையை எழுப்பினாரு முன்னாடி, அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவே இல்லை. ஒருத்தர் ரெண்டு பேரையா அவர் மிரட்டியிருக்காரு, ஏகப்பட்ட மந்திரிகளை மிரட்டியிருக்காரு.
அதாவது அமைச்சர்களையோ இல்லை அரசியல் தொடர்பான யாரையோ மிரட்டி எழு அதாவது அவங்களை பற்றி அம்பலப்படுத்துவதாக எழுத வேண்டியது, அது ஸ்பாக் ஆனதுக்கு பின்னாடி அவங்கள்ட்ட ரகசியமாக டீல் பண்ணி
ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அதை அப்படியே விட்டுற வேண்டியது. இப்போ நீங்க வந்து ஒரு பிரச்சனையை எடுக்கிறீங்க, இதுதான் பிரச்சனை சார் அப்படின்னு அந்த பிரச்சனையை பத்தி பேசுறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கரிகாலன் எடுத்துக்கங்க. சேலத்துல அந்த கிராமத்தை சேர்ந்த இரண்டு வயதான விவசாயிகள், அதை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணி கடைசி வரை போனாப்புல போய் அந்த வயதான அந்த தலித் விவசாயிகளுக்கு நியாயம் கிடைக்கிற வரை உள்ள வேலையை செஞ்சு முடிச்சுட்டு தானே அந்த கேஸை க்ளோஸ் பண்ணாப்ல. அது மாதிரி சவுக்கு சங்கர் எத்தனை கேஸ் எடுத்து க்ளோஸ் பண்ணாரு? எல்லா இடத்துலையும் வெறும் அவதூறு. ஒண்ணு அவதூறு பேசுறது, இல்லை அப்படின்னு சொன்னா தனி நபர் தாக்குதல், தனியா ஒருத்தரை பிடிச்சி அவன் அவன் அப்படியாகும் இவன் இப்படியாகும். அதுல கூட ஒரு தடவை சொன்னாரு, உதயநிதி வந்து மவுண்ட் ரோடு அந்த ச சர்க்கியூட்ல அந்த தீவுத்திடல சுத்தி ஒரு கார் ரேஸ் ஏற்பாடு பண்றாரு, இன்டர்நேஷனல் கார் ரேஸ். ஒரு இன்டர்நேஷனல் கார் ரேஸ் வந்து தமிழ்நாட்டில் நடப்பது அதுதான் முதல் தடவை. அதுக்கு எவ்வளோ பெரிய ஏற்பாடுகள், எவ்வளோ பெரிய வேலைகள்லாம் நடந்திருக்கும். அவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், அவர் கார் ரேஸ் மட்டும் நடத்தலை, செஸ் போட்டி நடத்தினாரு, பல விஷயங்களை செஞ்சாரு. அதுல ஒண்ணு கார் ரேஸ்.
Car race.
உடனே என்ன சொன்னாரு, அவருக்கும் அந்த நடிகைக்கும் தொடர்பு, அந்த நடிகை கார் ரேஸ் பார்க்க ஆசைப்பட்டாங்க, அதனால அவர் கார் ரேஸ். அப்படியே தொடர்பு இருந்து அந்த நடிகை கடை கார் ரேஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாருன்னா வச்சுப்போம், ஒரு பிரபலமான ஒரு அமைச்சர் அப்படி ஆசைப்படுறாருன்னா அவர் என்ன சென்னையிலயா நடத்துவாரு? அவர் மெக்சிகோல நடக்குதுன்னா இங்க இருந்து கூட்டிட்டு ஜாலியா போயிட்டு வருவாரு. கேட்கறவன் கேனையா இருந்தா என்ன வேணா சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்குமே, அந்த கதையா இருக்குது இந்த ஆள் பேச. அதுக்கப்புறம் என்னாச்சு, அதை பத்தி பேசவே கிடையாது. எதில் எல்லாமே பேச வேண்டியது அது நல்லா எடுபடுதான்னு பார்க்க வேண்டியது. எடுபட்டுச்சுன்னா அந்த சம்மந்தப்பட்ட நபர்ல மிரட்டுறது, காசு கேட்கறது, காசை வாங்கிட்டு விட்டுறது. இந்த ஆள் மேல இருக்கிற கேஸ் பூரா என்ன கேஸுங்க? எந்தாவது ஒரு விஷயம் வந்து மக்கள் போராட்டத்துக்காக இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்கன்னு ஏதாவது இருக்கா? இவர் மேல இருக்க கேஸ் பூரா அவதூறு கேஸ். நீதிபதிகளை அவதூறா பேசினாரு, காவல்துறை பெண்களை அதி அவதூறா பேசினாரு. இப்படி வரிசையா எல்லாரையும் அசிங்கமா தரங்கெட்ட முறையில் பேசுவது, பெண்களின் அவமானப்படுத்துவது. அதாவது அதுக்கு சரியான வார்த்தை ஆங்கிலத்துல இல்லை, spoiling the modesty of a woman. ஒரு பெண்மணியின் மாடஸ்டி, மாடஸ்டிக்கு எனக்கு தமிழ் வார்த்தை தெரியல. அவங்களோட என்ன சொல்றது, அவங்களோட குண நலன்களை பற்றி தவறாக பொது வெளியில பேசுறது.
இல்லை, இப்போ அவரோட அவரோட பேச்சுப்படி பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து ஓப்பனாக பேசிடுறேன், எது சரியோ எது நான் பார்க்குறேனோ அதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்காக உடனே என் மேலே அப்படி அவதூறு செலுத்துதுங்க. அது சொல்லப்போனால் திமுக ஆட்சியில் வந்து நான் திமுக தான் அதிகமாக விமர்சித்து விமர்சித்து பேசுகிறேன். அதனால தான் இந்த அடக்குமுறை, வேற யாருக்கு இல்லாத அடக்குமுறை எனக்கு என்ன காரணம் அப்படின்னா திமுகவை நான் விமர்சிக்கிறேன், அவர்களை ஊழலை நான் அம்பலப்படுத்துகிறேன். அதனால இந்த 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 ஆட்சியில என்னால் இந்த ஊடகவியல்ல நான் வந்து நடத்த முடியாது, இந்த மீடியாவை நான் நடத்த முடியாது அப்படின்னு சொல்றாரு.
எந்த ஊழலை பத்தி அவர் பேசினாருன்னு சொல்லுங்க. திமுகவின் ஊழல் ஊழல்னு சொல்றாரு, திமுகவோட எந்த ஊழலை பத்தி பேசினாரு? பாயிண்டா சொல்லணும்ல, இந்த ஊழல் இந்த விஷயத்துல இவ்வளவு பணம் கையாடப்பட்டிருக்கு அப்படின்னு எந்த ஊழல்னு குறிப்பிட்டு சொல்லுங்க. அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லாதீங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறது. இப்போ கூட சமீபத்துல பாருங்க, துப்புரவு பணியாளரை பத்தி அவன் பேசி அந்த வீடியோ வந்து மூணு மாசம் ஆச்சு. எல்லாரும் அந்த கேட்கும்போது நான் வந்து அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவா நான் பேசியிருந்தேன், அவங்க பண்ணது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு. அப்புறம் என்ன இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அவங்க அம்மா இருக்கும்போது, அவங்க அம்மா இருக்கும்போது போனது தப்பு தான்.
அது உண்மைதானே? அவரோட இந்த இப்போ இப்போ அவர் அவரோட பேட்டியில அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தாயோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அவங்கள நான் பணையம் வச்சு தான் அந்த மீடியாவை நடத்தணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாரு. இது வந்து நியாயமான கேள்வியா இல்லையா உங்களுக்கு?
அவங்க அம்மாவுக்கு பிரச்சனை வந்ததுன்னா அந்த வீட்டை காலி பண்ணணும். அதை விட்டு ஆபீஸை ஏன் காலி பண்ற நீ? லூசா என்ன? இப்போ என் வீட்டில் வந்து எல்லாரும் ஏதோ கலாட்டா பண்ணிட்டு போய் வராங்க, என் மனைவி என் பிள்ளைக்கெல்லாம் ப்ராப்ளமா இருக்குன்னா நான் முதல்ல வீடை தான் மாற்றுவேன், ஆஃபீஸையா க்ளோஸ் பண்ணுவேன். வீட்டில் என் வீட்டில் என் மனைவி பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆபத்து இருக்கு, அதனால நான் ஆஃபீஸை மூடுறேன்னு சொன்னா இதை பார்த்து எல்லாரும் என்ன கேட்பாங்க? லூசாடா நீன்னு கேட்பாங்க.
இது வந்து ஏதோ ஒரு தனியார் ஐடி நிறுவனத்துல பாக்குற வேலை இல்லை, அவர் வந்து அந்த மீடியால பேசுறாரு, அது வந்து தன்னோட வீட்டுல எதிரொலிக்குது அப்படின்னு தானே அவர் குற்றச்சாட்டே வைக்கிறாரு.
எலிக்கு பயந்து வீட்டை கொளுத்துறதா அப்படின்னா வீட்டுக்கு பாதுகாப்பு போடுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, வீடை காலி பண்ணி வேற இடத்துக்கு போவாங்க, புது அட்ரஸ் தெரியாத அட்ரஸுக்கு மாற்றுவாங்க. ஆஃபீஸை யாராவது காலி பண்ணுவாங்களா? லாஜிக்கே இல்லையேங்க. இப்போ தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நெறி கட்டிச்சுன்ற கதையா இருக்கு.
அது இந்த ஆபீஸ் மூடுறதுங்கிறது ஒரு உள்நோக்கம் இருக்குது.
அவரோட நோக்கம் உள்நோக்கம்லாம் கிடையாது. நேரடியான நோக்கமே என்னன்னா யாராவது ஒருத்தன் ஆட்டையை போட்டு சொந்த பில்டிங் வாங்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறார். அவ்வளவுதான் விஷயம். இது பூராமே நடிப்பு. அவர் மேல இருக்கிறது பூரா என்ன கேஸு? கஞ்சா கேஸு, போதை மருந்து கேஸு, பொம்பளைங்களை அவதூறா பேசுற கேஸு, இதுதான் இருக்குது.
இந்த கஞ்சா கேஸ் எல்லாம் இட்டு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாரு.
அது சொல்ல வேண்டியது என்ன? புட்டப் கேஸ் புட்டப் கேஸ்னு எல்லா இடத்துலையும் பேசுவாரு. என்னைக்காவது சொன்னானா இந்த கேஸ்லாம் புட்டப் கேஸ்னு? அவர் மேல எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்ல சார்ஜ் ஷீட்டே கொடுத்தாச்சு. புட்டப் கேஸ்னு பேச வேண்டியது என்ன? ஏன் பேசல? ஒரு நாள் கூட ஒரு வார்த்தை பேசல. இது புட்டப் கேஸு, அவங்களே கொண்டாந்து கஞ்சா வச்சு வீடியோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே? ஏன் சொல்லவே இல்லை? ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கு. அவ்வளோதான் மேட்ரு. எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கு, அது அவனுக்கே தெரியும். வாயை திறந்தோம்னா நம்ம தான் சிக்குவோம் அப்படின்னு. இந்த மறுபடியும் அந்த துப்புரவு பணியாளர் விஷயத்துக்கு வர, அந்த ஆயிரம் இருந்தாலும் என்னதான் விமர்சனம் இருந்தாலும்னு சொல்றாங்களே, அவன் இந்த வீடியோ பேசி மூணு மாசம் ஆச்சு, யாராச்சும் வாயை திறந்தாங்களா? அப்ப கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் தானே எல்லாரும் இப்ப பேச வராங்க. இல்ல அவங்க போய் அமைதியான முறையில போராட்டம் பண்ணலாம். போராட்டமே பண்ணியிருந்தா கூட என்ன பண்ணியிருப்பீங்க? யாரையும் எதுவும் பேசியிருக்க மாட்டீங்க. இப்ப நான் சதீஷை பார்த்து நான் சொல்றேன், உனக்கு என்னையா டெய்லி காலைல ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், போய் குடிச்சு குடிச்சிட்டு கவுந்தடிச்சு படுத்துப்ப அப்படின்னு சொன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? கோவம் வருமா வராதா? அப்ப அவங்கள பார்த்து சொல்லும்போது யாருக்குமே ஏன் கோவம் வரல? அவங்க துப்புரவு பணியாளர்ன்றதுக்காகவா? அவங்க தலித் அப்படின்றதுக்காகவா? அதனாலதான் நீங்க எல்லாரும் வாயை திறக்காம இருந்தாங்க. அப்ப அவங்க கோவத்தை காமிச்சதுக்கு அப்புறம் தானே இப்போ வரீங்க. இப்பவும் எங்க வர்றீங்க? சவுக்கு சங்கர் பேசுனது தப்புன்னு யாருமே பேச வரல, அவங்க செஞ்சது தப்புன்னு தான் பேச வராங்க. அப்போ அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அரசாங்கம் ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து இதை ஒரு பிசினஸ் மாதிரி நீ பண்ணுன்னு சொன்னா ஏன் அவங்க வண்டியை ஓட்ட மாட்டாங்களான்னு கேட்கிறேன். அப்படி அரசாங்கம் ஓட்ட சொல்லுச்சுன்னா அது குலக்கல்வி ஆயிடும். நீ அந்த குலத்தில் பிறந்தவன், அதனால நான் உனக்கு வண்டி வாங்கி தரேன், அதே வேலையை நீ செய்யின்னு அர்த்தமாயிடும். இது தொழில் முனைவோர்னு சொல்லி கொடுக்குறேன். அந்த வண்டியை வாங்கி தரேன், அதை வச்சு நீ பிஸ்னஸ் பண்ணு, வேற ஆளை போட்டு வேலைக்கு வச்சு ஓட்டு, இல்லை வேற எங்கேயா கான்ட்ராக்ட்ல கொடுத்து அவனை வச்சு ஓட்டு, அதை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுன்னு சொல்றாங்க. அதை வச்சு ஓட்டுன்னு சொல்லலை. அதை வச்சு ஓட்டுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிருக்கும். கரெக்டுங்களா? அவர் மூணு லட்சம் தரேன்னாரு, இவர் அறுபத்தஞ்சு லட்சம் தரேன்னு சொன்னாரு. மற்றபடி ரெண்டு பேருமே குலக்கல்வி தான் செய்ய சொன்னாங்கன்ற மாதிரி ஆயிடும்ல.
அப்போ இன்னைக்கு வர சவுக்கை வந்து பாதுகாப்பதற்காக ஆசைப்படக்கூடியவர்கள் யார்? அந்த சாதி வெறியர்கள். அந்த சாதி வெறியர்கள் மட்டும்தான் இந்த வேலையை பண்றாங்க. அம்மா அம்மா அம்மான்னு பேசுறாரு அந்த சுவாதியோட கொலை வழக்குல மாண்டான ராம்குமார், அவனுக்கு அம்மா இல்லையா? இல்ல தூத்துக்குடியில பதினொன்று பதிமூணு பேர் செத்து போனாங்களே, அவங்களுக்கெல்லாம் அம்மா இல்லையா? அந்த அம்மா அந்த அம்மாவுக்கெல்லாம் வருத்தமா இருக்காதா? அப்புறம் இந்த ஒரு பாப்பா ஒன்று இறந்து போனது, அந்த அவங்க கேட்ட அதை இன்னும் கொடுமையா எப்படி சொன்னா, என்னென்ன அழவா சொல்றீங்க, ஸ்ரீமதியோட அம்மாவே உயிரோட தானே இருக்காங்க அப்படின்னா. அப்ப ஸ்ரீமதியோட அம்மானா செத்து போகணும், சவுக்கு அம்மானா எல்லாரும் சப்போர்ட்டுக்கு வருவாங்களா? கேள்வி அப்படி தானே வருது. அம்மானா எல்லாருக்குமே அம்மா தானே, எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கும் அவங்கவுங்க அம்மா அம்மா தான். இதை நான் உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லும்போது, பொண்ணு பார்க்க போறதுக்கு வேணா பொண்ணு பார்க்க போவான் எவனா ஒருத்தன் எங்க அம்மா அழகா இல்லைன்னு சொல்லியிருக்கானா? அம்மாவை பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணு அழகா இருக்கு, இந்த பொண்ணு அழகா இல்லைன்னுலாம் பேசுறாங்க பேசுற அதே நபர் எங்க அம்மா அழகா இல்லைன்னு எந்த எவனாவது சொல்லியிருக்கானா? இல்லை எங்க அம்மாவுக்கு நல்லா சமைக்க வராதுன்னு எவனாவது சொல்லியிருக்கானா? உலகம் பூரா எல்லாம் என்ன சொல்லுவான், எங்க அம்மா சமைக்கிற மாதிரி யாரும் சமைக்க முடியாது, எங்க அம்மா சாப்பாடு மாதிரி ஒரு டேஸ்ட் கிடையாது. அப்போ உங்க அம்மா மட்டும் ஸ்பெஷலு, ஊர்ல இருக்க மற்ற அம்மாலாம் மட்டமா? இந்த கேள்வி நம்ம கேட்கணுமா இல்லையா? உனக்கு வீடு தர மாட்டேன்ட்டாங்க.
இதுதான் உண்மையான ரீசன்ங்கிறீங்க.
ஆமா, கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சுன்னொடனே எப்பா சாமி காலி பண்ணி போய் தொலை, இதுக்கு மேல கான்ட்ராக்ட்லாம் லீஸ் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்லியிருப்பாரு. அக்கம் பக்கத்துல கேட்பாங்க இல்லைங்க, என்னங்க சும்மா சும்மா உங்க வீட்டுக்கு போலீஸ் ரைடு வருது, இல்லைங்க என் வீட்டுக்கு வரல, அது சவுக்கு சங்கர் ஆபீஸ்க்கு தான் வராங்கன்னு சொல்ல சொல்லி விளக்கம் சொன்னா கூட ஏத்துப்பாங்களா? இதுலக்கெல்லாம் மேல அவங்களுக்கெல்லாம் என்ன பயமா இருக்கும்னா, அங்கங்க ஆபீஸை பூட்டி சீல் வைக்கிறாங்க, நம்ம பில்டிங்கை சீல் வச்சுட்டாங்கன்னா வாடகைக்கு விட முடியாது.
சவுக்கு மீடியா இன்னைக்கு மூடப்படுது அப்படின்னா இது எதுவும் மக்களுக்கு இதனால் எதுவும் இழப்பு ஏற்படுமா?
மக்களுக்கு ஒரு இழப்பு இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி பொய் செய்திகள்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைஞ்சிரும் கொஞ்ச நாள். அவர் மறுபடியும் யாராவது பார்த்து சொந்த வீடு வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் அவர் ஆபீஸ் போட்டு மறுபடியும் வதந்திகளை பேசுவதற்கு வர கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இதெல்லாம் மூட போற விஷயம்லாம் கிடையாது.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இதில் வந்து லிங்க் ஆகுது. என்ன அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் வந்து அமித்ஷாவை பார்க்க போகிறாங்க. அதே சமயத்தில் அவர் வந்து இங்கே வந்து நான் வந்து இந்த சேனலை மூடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இதில் எதுவும் அரசியல் தொடர்பு எதுவும் இருக்குதா? ஏன்னா இதற்கு முன்னாடி அவர் வந்து எடப்பாடிக்காக கடுமையான உழைப்பு உழைத்ததாக தகவல்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் எடப்பாடி வந்து மீண்டும் பாஜக கூட
இல்லை, ஆள ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்றாங்க. அதுல ஒரு வருஷன் வந்து என்ன சொல்றாங்க, எடப்பாடியாரை இந்த பதவியில இருந்து தூக்கிட்டு செங்கோட்டையனை கொண்டாந்து அங்க உட்கார வைக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனா செங்கோட்டையன் அப்படி ஒரு விஷயத்துக்கு ஒத்து வருவாரான்னு தெரியல. ஏன்னா செங்கோட்டையன் வந்து எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா தலைமைக்கு நம்பிக்கையாக இருக்கக்கூடியவர். அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, எடப்பாடியாராக இருந்தாலும் சரி, தலைமையிடம் நம்பிக்கைக்கு உகந்த நபராக எப்போதும் நடந்து கொள்பவர். கட்சி உடையாம இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா விரும்பக்கூடியவர். ஸோ அவர் வந்து தலைமை பதவியை ஏத்துப்பாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். ஏன்னா மோடியோட பார்வை வந்து ஏற்கனவே வெளியே போன எல்லாரையும் ஓபிஎஸ், சசிகலா சசிகலா எலெக்ஷன்ல நிற்க முடியாது, ஆனாலும் அவங்களையும் கட்சிக்குள்ள கொண்டு வரணும், டிடிவி தினகரனை உள்ள கொண்டு வரணும் அப்படின்லாம் அவங்க ஆசை ஆசைப்படுறாங்க. எடப்பாடியார் என்ன சொல்றாரு, மற்ற எந்த டேர்ம்ஸுக்கு வேணாலும் ஓகே, இந்த மூணு பேர் மட்டும் நான் உள்ள சேர்க்க மாட்டேன், அவங்களுக்கு எலெக்ஷன்ல நிக்கணும்னா நீ சீட் வேணாலும் கொடுத்துக்கோ, அது உன் தாமரை சின்னத்துல வேணாலும் நிப்பாட்டிக்கோ, ரெட்டையில சின்னம் கேட்காத அப்படின்றதுதான் எடப்பாடியாரோட பா பார்வையா இருக்கு. எடப்பாடியாரோட பவர் கொஞ்சம் ஆட்டம் காணக்கூடிய இந்த நேரத்தில் சவுக்கு சங்கர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார் அப்படின்னு வேணா நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த வருஷன் வந்து சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு கெஸ் தான், ஒரு அனுமானம் தான்.
அனுமானம் தான்.
அதனால இது வந்து உண்மையாக இப்படிதான் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம அழுத்தமா சொல்ல முடியாது. ஒன் ஆர் டூ டேஸ்ல அதுக்கு உண்டான விவரங்கள் வெளியே வரலாம். ஆனா அதுவும் இதுவும் தனித்தனியான நிகழ்வு நிகழ்வாக தான் நான் பாக்குறேன். சவுக்கு வந்து சொந்தமா ஆபீஸுக்கு ஆசை ஆட்டையை போடுறதுக்கு ஆளை தேடிட்டு இருக்கிறாரு. யாரோ ஒருத்தன் சிக்கணும். ஏற்கனவே அங்க கீழே கமெண்ட்டுகள்ல நிறைய பேர் வந்துட்டாங்க, உங்களுக்கு சென்னை தான் வேணாம் வேணும்னு இப்ப உங்களுக்கு குறிப்பா தேவை இல்லைன்னா நீங்க எங்க ஊருக்கு வாங்க, என் வீடை தரேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் கீழே கமெண்ட்லாம் ஆல்ரெடி வந்தாச்சு. இது வந்து அந்த காலத்துல லக்ஷ்மிகாந்தன் கொலை வழக்குன்னு ஒரு கொலை வழக்கு நடந்துட்டு இருந்தது. இந்த லக்ஷ்மிகாந்தன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் நடத்துறதுக்கு பேர் பத்திரிகை பேரு மஞ்சள் நோட்டு பத்திரிகை அப்படிம்பாங்க. மஞ்சள் பத்திரிகைன்னு எதுக்கு சொல்றது அதுன்னா, செய்தியெல்லாம் அதில் போட மாட்டாங்க. அந்த கேட்டகரி அப்பவே பிரிச்சுட்டாங்க மஞ்சள் பத்திரிகை அப்படின்னு. என்னன்னா செக்ஸ் கதையெல்லாம் வர்ற ப பத்திரிகைன்னு சில பேர் தப்பா நினைச்சுப்பாங்க.
இன்றைய பயில்வான் ரங்கநாதன் மாதிரி அன்றைய.
அந்த மாதிரி விஷயங்கள் தான். அதாவது அப்போ பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளை குறித்து ஏதாவது அவதூறா எழுதுறது, இவங்களுக்கும் அவங்களுக்கும் கனெக்ஷனு, நான் நேரில் பார்த்தேன் நேரில் பார்த்த ஒருத்தர் சொன்னாருன்னு எதையாவது எழுத வேண்டியது. அவங்க உடனே கூப்பிட்டு ஏன்டா அப்படி எழுதுறாங்க, கொஞ்சம் காசு ஏதாவது கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிட்டு அதை அப்படியே விட்டுருவாங்க. ஒரு கேஸ் எடுத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும்ல, ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ப பத்திரிகையாளர் மீது ஒடுக்குமுறை அப்படின்னு சொல்றாருன்னா கரெக்டாக சொல்றதா இருந்தால் நம்ம தமிழகத்தில் எமர்ஜென்சி நீங்கள் எடுத்துக்கலாம். எமர்ஜென்சியில் ஸ்டாலினை எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க? எல்லாரும் அவர் kalaignar பையன் இருக்கா அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அவர் இந்திரா காந்தி எதிர்த்து நாடகம் போட்டார், எமர்ஜென்சி எதிர்த்து நாடகம் போட்டார். அதனாலதான் அவர் தூக்கி உள்ள வச்சாங்க. அதுலேயும் கலைஞருக்கு கொடுத்த டார்ச்சர் எப்படின்னா, கலைஞரை மட்டும் கை வைக்காம அவரை சுற்றி இருக்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. ஸ்டாலினை வந்து கல்யாணம் ஆகி மாமனார் வீட்டுக்கு போய் விருந்துக்கு போயிட்டு வர்றாரு, அவ்வளோதான் கேப்பு. அது ஹனிமூன் கூட போகல அவர். அந்த காலத்துல ஹனிமூனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாரும் என்ன கல்யாணம் ஆச்சுன்னா மறு வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை மாமனார் வீட்டுக்கு போவாங்க. அந்த மறு வீட்டுக்கு போயிட்டு வந்த உடனே அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்க முரசொலி மாறன். இப்படி அவரை சுத்தி இருந்த எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல அடக்குமுறை எப்படி இருந்ததுன்னா, பத்திரிகையில என்ன எழுதுறதுன்னே தெரியல, எதை எழுதுனாலும் த தடை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் உடம்புக்கு நல்லது அப்படின்னு தலைப்பு செய்தி போட்டாரு kalaignar. அதாவது வேற செய்தியே இல்லை அப்படின்ற அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு. இதே போல எமர்ஜென்சியில கைதான கட்சிக்காரர்கள் யாரு அப்படின்னு லிஸ்ட் போடலாம்னு பார்த்தா லிஸ்ட் போட முடியாது.
போட்டால் தடை பண்ணுவாங்க. அப்போவும் kalaignar விடலை. அதுதான் க பத்திரிகையில வந்து சுதந்திரம் தடுக்கப்பட்டாலும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறதுன்னு. அவர் என்ன பண்ணாரு, அண்ணா நினைவு நாளுக்கு அண்ணா நினைவு நாளில் அண்ணா சதுக்கத்தில் வந்து அண்ணாவுக்கு மரியாதை செலுத்த முடியாதோர் பட்டியல் அப்படின்னு ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் பேரும் போட்டார் தமிழ்நாடு பூரா.
அவர்கள் எல்லாம் அரசானவர்கள்.
ஆமாம், அவங்கெல்லாம் அரெஸ்ட் ஆனவங்க அப்படின்னு நம்ம கட்சிக்காரங்க புரிஞ்சுப்பாங்க. அந்த காலத்துல எந்த ரேஞ்சுக்கு கொடுமை நடந்ததுன்னா, துணி வெளுப்பவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, டோபின்னு ஹிந்தியில சொல்லுவாங்க, இல்லைன்னா தமிழ்ல நம்ம வந்து வண்ணார்னு சொல்லுவோம். அது சாதி பேராக இருப்பதால் அதை வேண்டாம், நம்ம வந்து துணி வெளுப்பவர்னே வச்சுக்கலாம். அவங்க வந்து கட்சிக்காரங்க கரை வேட்டியை வாங்கி துவைக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா கரை வேட்டியை துவைக்க போடுறத ஏதாவது போலீஸ்காரன் பார்த்தோன்னா இவங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. அதெல்லாம் தாண்டி கடைசியில கலைஞருக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி வந்ததுன்னா, ஒரு நாள் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்துட்டு இருக்காரு. வர்ற வழியில டிரைவர் சொன்னாராம், ஐயா நான் இன்னையோட வேலையை விட்டு நின்னுக்கிறேன் அப்படின்னு. சரிப்பா வேலையை விட்டு நின்னுக்கோ, இப்படியே என்னை விட்டுட்டு போக போறியா, வீட்லயாவது கொண்டாந்து விடுவியா அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, வந்து விட்டுட்டே போறேங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அப்படியே போயிட்டார். அப்போ வேலைக்கு வேற ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ கட்சியில இருந்த கண்ணப்பன்னு ஒருத்தர், ஐயா எமர்ஜென்சி முடிகிற வரை நான் இல்லை, என்னை அரெஸ்ட் பண்ற வரை நான் உங்களுக்கு டிரைவரா ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி, அவர் அப்போ வந்து முன்னாள் எம்எல்ஏ மந்திரியா கூட இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் பேரே காரோட்டும் கண்ணப்பன். இது வந்து உச்சகட்டம் எங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணான்ற பேரை கூட பயன்படுத்தக்கூடாதுன்ட்டாங்க முரசொலியிலையோ எந்த இடத்துலையுமே. ஏன்னா இப்ப அண்ணாவின் சமாதிக்கு வராதவர்கள் பட்டியல்லாம் வேற போடுறீங்க. ஸோ அண்ணான்ற பேரே வரக்கூடாது, பேரறிஞர் அதெல்லாம் இல்லை, அண்ணான்ற பேரே வரக்கூடாது, அண்ணா தம்பினே வரக்கூடாது போ அப்படின்ற அளவுக்கு ஒடுக்குமுறை. அப்ப என்ன பண்றாரு kalaignar, எந்த பத பிரஸ்லையும் அடிக்க முடியல, எங்க கொடுத்தாலும் இவங்க திமுக காரங்க கொடுத்தா அச்சடிக்க மாட்டாங்க. அப்போ வந்து இந்த சிந்தாதிரிப்பேட்டை பக்கத்துல பார்த்தீங்கன்னா கையால் அச்சடிப்பாங்க துண்டு பிரசுரம். எப்படின்னா இப்போ நம்ம ரப்பர் ஸ்டாம்ப் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு ஃப்ரேம்ல செட் பண்ணிப்பாங்க. செட் பண்ணி அதுக்கு பின்னாடி வந்து இப்படி கைப்பிடி மாதிரி இருக்கும். அதில் செட் பண்ணி வச்சுட்டு மயில் இப்படி ஸ்டாம்ப் பேட்ல நம்ம அடிக்கிறோம்ல, அது மாதிரி உருட்டி உருட்டி பேப்பர்ல கையால் அடிச்சு அடிச்சு துண்டு பிரசுரம் ரெடி பண்ணுவாங்க. இப்படி நைட்டோட நைட்டாக ரெடி பண்ண சொல்லி காலையில வண்டியில ஏற்றிக்கிட்டு மவுண்ட் ரோடுக்கு க கார்ல கிளம்பி வந்து என்ன பண்றாரு, ஜெமினி ஃப்ளைஓவர் கிட்ட வண்டியை நிப்பாட்டிட்டு ரோட்ல இறங்கி நடந்து போக ஆரம்பிச்சாரு, துண்டு பிரசுரம் கொடுத்துக்கிட்டு. அதாவது ரோட்ல இறங்கி நடந்தாருன்றது விஷயம் கிடையாது, அவர் எவ்வளவு பெரிய மனுஷன் அந்த அந்த டைம்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு தமிழ் திரையுலகில் மிக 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 பிரபலமான கதாசிரியர். எல்லா படத்துலையும் வந்து ஹீரோ பேரை ஃபர்ஸ்ட் போடுவாங்க. இவர் வசனம் எழுதினாருன்னா முதல்ல போடுறது கதை வசனம் மு கருணாநிதி அப்படின்னு போட்டுட்டு தான் அடுத்த மற்றவங்க பேரே போடுவாங்க. திரைத்துறை பிரபலம், மேகலா பிக்சர்ஸ், அப்புறம் இன்னொரு பேர்ல ஏதோ ஒரு சினிமா கம்பெனி, ரெண்டு சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனி ஓனர். சரியா, ஐம்பத்தி ஏழுல இருந்து இருபது ஆண்டுகளாக தோல்வியே சந்திக்காத ஒரு எம்எல்ஏ, மந்திரி, முதலமைச்சர். ஒரு முதலமைச்சராக இருந்தவர் இறங்கி ரோட்ல நடந்து போனார். அதுக்கு தான் பேர் போராட்டம், அதுக்கு தான் பேர் பத்திரிகையாளர்.
இன்று நம்மோடு கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம் நண்பர்களே.